முழுமையான கிறிஸ்தவர், சாதியற்ற கிறிஸ்தவர் என்கிற நிலையை அவர்களால் எட்ட முடியவில்லை. கிறிஸ்தவத்திற்குள்ளே சாதியம் வேரூன்றி விட்டது, ஆதிக்கம் செலுத்துகிறது. இன்னும் அந்த அடையாளம் நிலைத்திருக்கிறது. அதனால் சாதியின் பெயரிலான பெயரிலான வன்கொடுமைகள் கிறிஸ்தவத்தை தழுவிய ஆதி திராவிடர்களுக்கு இன்றைக்கும் இருக்கிறது. ஆக இஸ்லாம் எந்த அளவுக்கு சகோதரத்துவத்தை உள்வாங்கி இருக்கிறது என்பதற்கு மீனாட்சிபுரத்தில் இஸ்லாத்தை தழுவிய தோழர்களே சான்றுகளாக இருக்கிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற உயரிய கோட்பாடுகளை முன்னிறுத்தி எழுதிய சட்டம்தான் இந்திய அரசமைப்பு சட்டம். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையிலே பத்து வரிகளில் அவர் எழுதியிருக்கிற அந்த செய்திகள் தான் இன்றைக்கு இந்தியா முழுவதும் ஆதரித்தும் எதிர்த்தும் உரையாடுவதற்கான கருப்பொருளாக இருக்கின்றன. சனாதன சக்திகள் யாரை எதிர்த்து இங்கே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், மேலோட்டமாக பார்த்தால் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிராகத்தான் அவர்கள் செயல்படுகிறார்கள் என்று தோன்றும். அது உண்மையும் கூட, அதை மறுக்க முடியாது. கூடுதலாக முஸ்லிம் வெறுப்புதான் மேலோங்கி இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மிக மிக நுட்பமான ஒரு செய்தி இது, ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய ஒன்று. அவர்கள் முஸ்லிம் வெறுப்பை, கிறிஸ்தவ வெறுப்பை ஒரு உத்தியாகத்தான் கையாளுகிறார்கள். அது அல்ல அவர்களின் இலக்கு, அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. முஸ்லிம்கள் எல்லாம் தலித்துகளை முஸ்லிம்களாக மாற்றுகிறார்கள், மதமாற்றம் செய்கிறார்கள் என்று சொல்லி முஸ்லிம்களுக்கு எதிராக வெறுப்பை வளர்ப்பது. கிறிஸ்தவ நிறுவனங்கள் எல்லாம் தலித்துகளை கிறிஸ்தவத்திற்கு மாற்றுகிறார்கள் என்று சொல்லி அதன் மூலம் கிறிஸ்தவ வெறுப்பை வளர்ப்பது என்பது ஒரு உத்தி. அவர்களின் நோக்கம் என்னவென்றால், இந்துக்கள் தான்